வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, நம்ம மல்லி வந்து விஜய் கூட முகம் கொடுத்து கூட பேசாம உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம விஜய் நினைக்கிறாரு, மல்லி ஏன் நம்ம கிட்ட இப்படியே பேசாமே இருக்கா, ஏதோ டென்ஷன்ல இருக்கா, தலைவலி போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்காக பேராசிட்டமல் டேப்லெட் வாங்கிட்டு வர்றாரு நம்ம விஜய். ஆமாங்க, ஆனா தலைவலிக்கும் பேராசிட்டமலுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சிம்பிளா சொல்லுங்க. பேராசிட்டமல் காய்ச்சலுக்கு போடுவாங்கன்னு தெரியும், தலைவலி கூட போடுவாங்களா என்ன? தலைவலிக்கு தான் சிப்லாக்கு கிப்லாக்குன்னு ஏதோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க. அப்படி ஒரு பக்கம் டேப்லெட் வாங்கி கொடுக்க உடனே நம்ம மல்லி கோவத்தில் அந்த டேப்லெட்டை வாங்கிட்டு ரூமுக்குள்ள அப்படியே ரன்னிங்ல ஓடுறாங்க. ஆமாங்க, ஓடி போய் என்ன பண்ணிடுறாங்களா, குப்பை தொட்டியில போட்டுறாங்க. எப்படி அவர் பாப்பாரு பாக்கட்டுன்னு சொல்லிட்டு குப்பை தொட்டியில டேப்லெட்டை போட்டுறாங்க வேணும்னு. நம்ம விஜயும் காலையில் வழக்கம் போல தலைலாம் சீவி ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் கீழே குனிஞ்சு பார்த்தா குப்பையில் ஒரு மாத்திரை. என்னடான்னு பார்த்தா நம்ம வாங்கி கொடுத்த மாத்திரை. மல்லிக்கு என்னதான் பிரச்சனை, நம்மளை ஏன் பிடிக்கல, ஏன் இப்படி நடந்துக்கிறா, இத்தனை நம்ம மேலே உயிராக இருந்தா திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்க. இந்த டைம்ல தான் எல்லா உண்மையும் நம்ம பெரியம்மாவுக்கு தெரிய வருது. ஆமாங்க, என்னடா நடந்துச்சு கேட்குறீங்களா? பெரியம்மா மொபைல், மல்லியோட மொபைல் வந்து பெரியம்மா பார்த்துடுறாங்க. பார்த்தா மல்லி கால் வந்துட்டே இருக்கு கன்யூஸா, நம்ம மல்லி எடுக்காம இருக்காங்க. யாரான்னு பார்த்தா ராஜா ராஜேஸ்வரி. மாமா மல்லியோ வந்து வரேன் வரேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியோ கரெக்டாக கால் பண்றாங்க. அதுக்குள்ள நம்ம பெரியம்மா பார்த்துறாங்க, என்ன இவ கால் பண்றான்னு சொல்லிட்டு தக்காளி பெரியம்மா அட்டன் பண்ண உடனே, என்ன மல்லி என்ன முடிவு பண்ணிருக்க, கையெழுத்து போடுற என்ன இருக்கா, இல்லை விஜய் ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்ம், என்ன நினைச்சிட்டு இருக்க, என்ன பண்ணலான்னு இருக்க அப்படி இப்படின்னு கேட்க, இதெல்லாம் கேட்ட உடனே இப்போ பெரியம்மா அதுல விடுது, என்னது ஜெயிலா, என்னடா இது புது டாப்பிக்கா இருக்கு, நமக்கே தெரியாம புது கண்டென்ட்டா இருக்கு, என்னதான் நடக்குதுங்க, என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னுமே பேசாம மல்லி வர வெயிட் பண்றாங்க. மல்லி வந்த உடனே அப்படிங்கிறாங்க. உடனே நான் மல்லியும் ஆ அப்படின்னு சொல்ல, என்னடி சத்தத்தை கவனம், வந்து சைன் போடுறியா இல்லையா அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல, இதெல்லாம் இவன் கேட்டுறாங்க. நான் வரேன்ட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, என்ன நடக்குது உண்மையை சொல்லு மல்லி, மறைக்காம உண்மையை சொல்லுன்னு சொல்ல, நம்ம மல்லி எல்லா விஷயத்தையும் நம்ம பெரியம்மா சொல்றாங்க. அட பைத்தியக்காரி, இது கூட சொல்லிட்டு இப்படி எல்லாம் முழிச்சிட்டு இருக்க, இதெல்லாம் வேற ஒரு சொல்யூஷன் இருக்கு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, ஏது நினைச்சிட்டு இருக்க, அப்படி இப்படி நம்ம பெரியம்மா தத்தா கித்தா பித்தா பித்தா அப்படின்னு பஞ்சா சொல்ல, நம்ம மல்லி அதை கேட்டு டென்ஷன் ஆகுறாங்க, காண்டா ஆகுறாங்க, வெறுப்பு ஆகுறாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு நினைக்கிறது பெரியம்மாவுக்கு புரியல, பெரியம்மா நினைக்கிறது மல்லிக்கு புரியல. அவங்க மொத்தம் மல்லி நினைக்கிறது ஒரு முட்டாள்தனமான கேவலமான மட்டமான கேவலமான யோசனை, நம்ம பெரியம்மா நினைக்கிறது சூப்பர் குட் குட் அந்த மாதிரி ஐடியா. ஸோ இப்படி இருக்கு. சப்போ நம்ம பெரியம்மா யோசனையாக தான் மல்லி அப்சர்வ் பண்ணி அதுபடி நடக்கணும். ஆனால் முட்டாள்தனமாக பெரியம்மா யோசனை குப்பையில் போட்டு மல்லியோட யோசனை எடுத்து பாக்கெட்டில் போட்டாங்க வைங்களேன், நடுத்தெருவில் நிற்கிறது கன்ஃபார்ம். ஏன்னு பார்த்தா நம்ம மல்லி விஜய். ஸோ டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியல, மனுஷன் டுஸ்ட்டு மேலே டுஸ்ட்டாக வைக்கிறாரு, புது புதுசாக வேற ஏதாவது ஒரு வழியில தான் இந்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நம்ம பெரியம்மாவுக்கு டைரெக்டாக தெரியும் அப்படின்னு நான் நினைக்கலிங்க. ஆனால் அதுக்கு காரணம் நம்ம மல்லியோட போன். மல்லி தப்பு பண்ணிட்டாங்க. நம்பர் விஷயம் 1, ராஜேஸ்வரி நேமா ராஜேஸ்வரின்னு சேவ் பண்ணிருக்கக்கூடாது. நம்பர் 2, அந்த மொபைலை டேபிள் மேலே வச்சிருக்கூடாது. நம்பர் 3, அதை பெரியம்மா பார்த்துருக்கூடாது. நம்பர் 4, அதை பெரியம்மா கேட்டிருக்கூடாது. நம்பர் 5, மல்லி அதை பார்த்துருக்கூடாது. இப்படி நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம், அடிக்கிட்டே போகலாம், இப்படிலாம் போயிட்டு இருக்க. இதுக்கு நடுவில் வேற என்ன விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது? விஜயோட காதல் பொய்யாகுமா, மல்லியோட காதல் மெய்யாகுமா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, வெண்பா குட்டி இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, மல்லியை பிரிவாங்களா, மல்லி பிரிய மாட்டாங்களா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். ஸோ நண்பர்களே, இப்போதைக்கு மல்லிசியில் இப்படி தான் கண்டென்ட் போயிட்டு இருக்கு.
இது உண்மை கதை தான்ப்பா. இதை பற்றி யாரும் கழுவி தான் தயவு செஞ்சு ஊற்ற வேண்டாம். ஏன்னா இது உண்மை கதையை தழுவி அதற்காக எடுத்தப்பட்ட வீடியோவை தவிர்த்து நானாக என் சுய புத்தியில் சிந்தனையில் இந்த வீடியோ பேசல. அதனால யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ எதுக்காக இது சொல்கிறேன்னா, சிலர் தப்பு தப்பாக திட்டுறீங்களா, அதனால மனசு வலிக்குதுங்க. பார்த்தீங்களா, என் மனசு ஒரு சின்ன மனசு, குட்டியூண்டு மனசு, அதை போய் இப்படி உடச்சிட்டிங்களாண்ணா எப்படி சொல்லுங்க. அதான். ஸோ நண்பர்களே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you so much. Tata, see you, bye.